எத்தனை ஒரு அருமையான தேவன் செவி கொடுக்கின்ற தேவனாக இருக்கிறார். நான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உனக்கு நாட்களை கூட்டுவேன், நீ திரும்ப ஆலயத்துக்கு போய் சாட்சியாக நிற்பாய், பதினைந்து வருடங்களை உனக்கு கூட்டுவேன் என்று சொல்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு மற்றும் ஒரு ராஜாவை பார்க்க இருக்கின்றோம். அந்த ராஜாவுடைய பெயர் எசேக்கியா. எசேக்கியா ராஜா தன்னுடைய ஒரு வைராக்கியத்தோடு கூட தேவனுடைய ஆலயத்தை சுத்திகரித்தவர். அவரும் ஆராதனை மறுபடியுமாய் ஆரம்பித்து தேவனுக்காக வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு ராஜாவாக இருக்கின்றார். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பம். திடீரென்று அவருக்கு ஒரு செய்தி வருகின்றது, அவர் சுகவீனப்பட்டு மரித்து போக போகிறார் என்று சொல்லி. பாருங்க, எல்லாம் செட்டாக இருக்கும்பொழுது திடீரென்று ஒரு செட்பேக். அப்போது அவங்க அவருக்கு வர செய்தி, ஏசாயா தீர்க்கதரிசி வந்து சொல்கிறாரு, உன் வீட்டை சரி செஞ்சுக்கோப்பா, நீ மரித்து போக போகிறா என்று சொல்லி. அவன் உடனே இந்த செய்தி கேட்டதுமே செவுரு பக்கமாக திரும்பி அப்படியே அழுகிறான். அழுதுட்டு அவன் ஒரே ஒரு காரியத்தை சொல்கிறான், கர்த்தாவே என்னை கொஞ்சம் நினச்சிருங்க கர்த்தாவே, நான் உங்களுக்காக எவ்வளோ வைராக்கியமாக உண்மையாக ஊழியம் செஞ்சேன், என்னை கொஞ்சம் நினச்சிருங்க என்று சொல்லி அவன் அழும்பொழுது அவனுக்கு வருகின்ற வார்த்தையை பாருங்க. ரெண்டு ராஜாக்கள் இருபதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தின் இரண்டாவது பாகத்திலே, கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய், உன் நாட்களோடே பதினைந்து வருஷங்களை கூட்டுவேன் என்று ஆறாவது வசனத்திலே. பாருங்க, எத்தனை ஒரு அருமையான தேவன் செவி கொடுக்கின்ற தேவனாக இருக்கிறார். நான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உனக்கு நாட்களை கூட்டுவேன், நீ திரும்ப ஆலயத்துக்கு போய் சாட்சியாக நிற்பாய், பதினைந்து வருடங்களை உனக்கு கூட்டுவேன் என்று சொல்கிறார். அப்போது அவர் அங்கே கேட்கிறார், எனக்கு ஒரு சைன் காட்டுங்க ஆண்டவரே, நீங்கள் இது என்ன என்னுடைய வாழ்க்கையிலே செய்ய போறீங்க நான் நம்புகிறேன், ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு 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 சைனை காட்டுங்க என்று சொல்லும்போது, ஒரு அடையாளத்தை காட்டுங்கன்னு சொல்லும்போது பாருங்க, ஒரு மனுஷனுக்காக தேவன் என்டையர் காஸ்மாஸையே நிறுத்தியிருக்கிறார்னா யோசித்து பாருங்க. அவன் கேட்டது என்னன்னா, உனக்கு அங்கெல்லாம் ஷேடோ டைமுன்னு சொல்லுவோம்ல, ஒரு ஊருக்கெல்லாம் போனோம்னா நம்மளுடைய நிழலை பார்த்துட்டு இந்த டைம் வந்து வந்திருக்குன்னு சொல்லுவாங்களே, அப்படி ஆகாஸ் ராஜாவோட காலகட்டத்தில் அந்த ஷேடோ ஃப்ரண்ட்டில் விழுறது ரொம்ப ஈஸி. ஏன்னா அது ஃப்ரண்ட்டில் விழுந்தால் அது ஈஸியாக முன் முன்பாக போகிறது என்று. ஆனால் பின்னிட்டு போக வேண்டும் என்றால் உங்கள் டைமை வந்து பின்புறமாக மாற்ற வேண்டும். அது பத்து ஸ்டெப்பு பின்னாடி போகணுன்னு கேட்குறாரு. அந்த பத்து ஸ்டெப்பு ஒரு மனுஷனுக்காக நேரத்தையே மாற்றியமைக்கின்ற தேவன் தானே நம்முடைய தேவன். ஒரு ராஜாவின் கண்ணீரை கண்டு இப்படியாய் செய்கின்ற தேவன் ஏன் உங்களுக்கும் எனக்கும் செய்ய மாட்டார்? பிரியமானவர்களை, சாட்சியாய் சொல்லுகிறேன், என் வீட்டையும் சரிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இதே செய்தி வந்தபோது நானும் மரித்து போவேன் என்று நினைத்த காலகட்டத்திலே எசேக்கியா ராஜாவுக்கு எப்படி பதினைந்து வருஷத்தை கூட்டினாரோ அப்படி எனக்கும் ஒரு பதினஞ்சு வருஷத்தை கூட்டி இருக்கிறாரு. என் நாட்களிலே ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து சாட்சியாக சொல்லுகிறேன். நீங்க இன்றைக்கு அழுது கொண்டு இருப்பீர்களே, ஆனால் கண்ணீரை காண்கின்ற தேவன் ஆண்டவர் உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கின்ற தேவனாக இருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன், எசேக்கியா ராஜாவுக்கு செய்த தேவன், இந்த ஷாமுக்கு செய்த தேவன் உங்களுக்கும் நிச்சயமாக செய்வார். உங்கள் கண்ணீரை கண்ட தேவன், உங்கள் விண்ணப்பத்தை கேட்ட தேவன் உங்கள் ஆயுசு காலங்களை கூட்டுவார். நீங்க கேட்கின்ற அந்த அடையாளத்தை உங்களுக்கு வாய்க்க செய்வார். இயேசுவின் நாமத்திலே விசுவாசத்தோடு பற்றி கொண்டு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திலே என்னோடு கூட விசுவாசத்திலே இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும். அவர்களுடைய கண்ணீரை கண்ட தேவன் நீர், அவருடைய விண்ணப்பத்தை கேட்ட தேவன் நீர். அவருடைய ஆயுசு காலங்களை கூட்டி சாட்சியாய் நிற்க வைத்து கர்த்தர் பெரிய அடையாளத்தை அவர்களுடைய வாழ்க்கையிலே செய்ய போகிறபடினாலே நன்றியோடு பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.